உயர் இரத்த அழுத்தம், HIGH BLOOD PRESSURE. இன்றைய மாறிவரும் வாழ்க்கை முறை மற்றும் தவறான உணவு பழக்க வழக்கங்களால் மக்கள் பல கடுமையான நோய்களுக்கு ஆளாகிறார்கள். உயர் இரத்த அழுத்த பிரச்சனையும் இந்த நோய்களில் அடங்கும். இன்றைய காலகட்டத்தில் முதியவர்களிடம் மட்டுமின்றி இளைஞர்களிடமும் அதிக இரத்த அழுத்த பிரச்சனை காணப்படுகிறது. பொதுவாக நூற்றி நாற்பது பார் தொண்ணூறு என்ற அளவிற்கு மேல் உள்ள இரத்த அழுத்தம் உயர் இரத்த அழுத்தம் என்று கருதப்படுகிறது. அதே நேரத்தில் இரத்த அழுத்தம் நூற்றி எண்பது பார் நூற்றி இருபதுக்கு மேல் இருந்தால் அது மிக ஆபத்தானதாக கருதப்படுகிறது. அதிக இரத்த அழுத்தம் இருந்தால், அது அதிகமாக இரத்த அழுத்தம் நம்ம சொன்னோம் இல்லையா, நூற்றி நூற்றி எண்பதுக்கு பார் நூற்றி இருபது இருந்தால் அது மிக ஆபத்தானதாக கருதப்படுகிறது. அதிக இரத்த அழுத்தம் இருந்தால் சோர்வு, தலைவலி, சுவாசிப்பதில் சிரமம் மற்றும் பார்வை மங்கல் போன்ற அறிகுறிகள், அதாவது மங்கலான பார்வை, இந்த அறிகுறிகள் எல்லாம் தென்படும். இரத்த அழுத்தத்திற்கு சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற நோய்களின் ஆபத்து அதிகரிக்கும். இருப்பினும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, உணவு முறை மற்றும் மருத்துவத்தில் மாற்றங்கள் செய்வதன் மூலம் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம். கூடுதலாக சில மூலிகைகள் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகின்றன. அப்படி என்னென்ன மூலிகைகள் என்பதையும் இந்த பகுதியில் பார்க்கலாம். மீண்டும் சில மூலிகைகள் நேரம் இன்மை காரணமால் நாளை பகுதி இரண்டிலும் பார்ப்போம். திரிபலா உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த மிகவும் பயனுள்ள மூலிகையாகும். இது அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இது உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகிறது. தினமும் இரவில் தூங்கும் முன் ஒரு ஸ்பூன் திரிபலா பொடியை வெதுவெதுப்பான நீரில் கலந்து சாப்பிடலாம். இதை தொடர்ந்து செய்து வந்தால் HIGH BLOOD PRESSURE என்று சொல்லக்கூடிய உயர் இரத்த அழுத்தத்தை சிறப்பாக கட்டுப்படுத்தலாம். இன்னும் சில மூலிகைகள் இருக்கின்றன, அதை நாளை பகுதி இரண்டிலும் பார்க்கலாம். இதையெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம்.